நீங்க சொல்றதுக்கு நான் விளக்கம் சொல்றேன்.
சொல்லு சொல்லு.
மீனாட்சி, மதுரை மீனாட்சியுடைய கோபுரம் எத்தனை அடி?
199 அடி.
இல்ல.
என்ன இல்ல?
தேஞ்சு போச்சு.
199 இல்ல, நான் இன்னைக்கு போய் அளந்தாட்டு வந்தேன், 129 இருக்கு.
தாய் எங்கடா நீ தான் அரை லூசு பார்த்தா இவன் ஒரு முக்கால் லூசா இருக்காரவன்.
வாங்க, ரெண்டு பேரும் போய் அளந்துட்டு.
எதற்காக அளக்கிறது?
இவ்வளவு பேசுறீங்கல்ல, மீனாட்சி அம்மன் கோயில்ல பயன்படுத்துறது சிமெண்டா சுண்ணாம்பு பாலா?
ஆதி காலத்து இப்பதான் சிமெண்ட், அப்பெல்லாம் சுண்ணாம்பு பால் தான்.
சுண்ணாம்பு பால் எந்த கடையில வாங்கினாங்க அப்படின்னு
உன் புருஷன் கேட்டா அங்க சொல்லலாம்.
டேய், என்னது?
இல்ல இப்படி வந்திருக்கேன் மாட்டுக்கு தண்ணி வைக்கிற மாதிரி. போடா.
போடா. ஆமா.
அவன் தூக்க உரிச்சல பேசி விட்டேன், மன்னிச்சுக்கங்கய்யா.
சரி சரி சரி. தம்பி யாருக்கு தெரிஞ்சுக்கலாமா?
உலகத்திலே மிக உயரமான கோபுரம் எங்க இருக்கு?
திருச்சி தான், ஸ்ரீரங்கம் தான்.
கிடையாது, ஜியோ டவர்.
ஜியோ டவரா?
கை தட்டலாம், இதெல்லாம் சும்மா கிடையாது, அதுவும் கோபுரம் தான். சோழியை முடிச்சிட்டு இதுக்கு மேல இந்த கம்ப்யூட்டர் காலத்துல நான் என்னடா பேச?
ஏர்டெல் டவர் உயரமா தான் இருக்கு.
போடா.
நீங்களே எதை சாப்பிட்றீங்க நீங்களா?
சூனா பூனா சுண்ணாம்பு தடவி வெத்தலை போட்டு சாப்பிடுவோம்.
ஏய் சுண்டலு.
தம்பி போயிரு, உனக்கு சம்பளம் வேணுமா?
உங்களுடைய பெயர் என்ன கேட்குறேன்?
பெயர் தான்.
ஆமா.
அப்பா சொல்லி தான் அம்மா பேரை கேட்கும் போது தான் ஐயா கோமணத்தை அவுத்தது.
கோமணத்தை அவத்தாரா?
கோமணத்தை அவுத்து உழுவ போனாங்களா?
இன்னும் ஒரு 10 ரூபா சம்பளத்துக்கு வருவியாங்க, மன்னிச்சுக்கோங்க.
சரி சரி, பரவாயில்ல.
அப்பா அம்மாவை பொண்ணு கேட்கும் போதே எங்கள் அப்பத்தா வயசுக்கு வந்தது.
என்னடா டீ, ஒரு அளவு இல்லையாடா நீங்க பேசுறதுக்கு?
அளவு வந்து 20 செல்சியம் 2 மீட்டர் கால தூரம். அப்போ அப்பத்தா வயசுக்கு வரும்போது ஐயாவை வெறிநாய் கடிச்சது. ஏய் மருதமணி,
வெறுநாய் கடிச்சதுக்கு தான் புளுத்த தண்ணியை கொடுத்து செருப்புட்டே அடிச்சது, நச்சு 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 நச்சுண்டு.
என்னய்யா? எதை?
ஏய் செருப்புட்டதே அடிச்சாங்கண்ட, நீ ஏன் மண்டையில் அடிக்கிற?
சரி, 200 சேர்த்தாரேன்.
ஆஹா.
200 தானா?
பிள்ளையார் சுத்தி வந்துருச்சு.
என்ன ஆவணி மாசம்ல வரும்?
என்ன ஆவணி மாசம் வரும்?
என்ன என்னன்னு
விநாயகர் சதுர்த்தி, பிள்ளையார் சதுர்த்தி.
பிள்ளையார் சுத்தியா?
அவன் உங்களை பிள்ளையாருன்னு சொல்லிட்டேன்.
டேய், ஏண்டா யார பிள்ளையார் கேட்கிற?
ஏய் பிள்ளையார் கிடையாது, இதான் குபேரன்.
குபேரனா?
குபேரனா?
ஏன்னா தேவலோகத்திலே கிம்புருவர்
ஆ.
ஏய், அது யாருடா
சரி. டேய் டேய் டேய்.
இருக்கிற இந்த எங்க வாத்தியாரே.
கிம்புருவர் யாரு?
உண்டு உண்டு.
வாத்தியார காணா.
கிம்புருடன்.
கிம்புருவர், பிருங்கு,
ம். ஆ, சொல்லு.
விஸ்வாமித்திரர், அகத்தியர், 56 தேசத்தை ஆண்ட அயோத்தி சக்கரவர்த்தி ஹரிச்சந்திரன்.
ம். ஹரிச்சந்திர வயம்.
ஒரு பொய்யன் செல்வான் என்று கடும் வாதம்.
உனக்கு பெரிய ஓதம்.
எங்கே நடந்தது? காசி மாநகரத்திலே நடந்ததா?
உண்மையாகவே. எப்படின்னா எதிரிகளாக இருந்தாலும் உண்மையை சொல்லும்போது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும்.
அப்படி
இதுதான் உண்மையும் கூட. இப்போ நம்ம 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 நாட்டுக்களே பாருங்க, ஒவ்வொருடைய இறைவனுடைய ஆலயத்தில் தேங்காய் உடைக்க மாட்டாங்க தெரியுமா? ஒருவருடைய இறைவனுக்கு பாலை விஷயமே கிடையாது. ஒவ்வொரு இறைவனுக்குடைய வழிபாடுகள் நிறைய மாற்றம் கொண்டு இருக்கின்றது. ஏன் தெரியுமா?
எங்க ஊர்ல ஒரு இடத்துல தேங்காய் உடைக்க மாட்டாங்க.
எங்க?
அவன் வித்தது ஒரு இளநீ.
வித்தாலும் இளநீ. இப்போ ஸ்ரீரங்கத்தில் இளநியை உடைக்க மாட்டாங்க, தேங்காய் உடைக்க மாட்டாங்க.
அதான் எங்க ஸ்ரீரங்கத்துல தேங்காய் உடைக்க மாட்டாங்க.
தேங்காய் உடைக்க ஸ்ரீரங்கத்தில். அதுதான்
ஸ்ரீரங்க கோயிலுக்கு முன்னாடி உள்ள ஹோட்டல்ல உடைப்பேன். கை தட்டலாம் சும்மா.
டேய் என்னடா சொல்லிக்கிட்டு நீ அதை
எத்தனை பேர்த்த லூஸ் ஆக்கிட்டு வந்திருக்கேன், நீ எனக்கு என்ன டைட்டா?
ஏன் இங்கே தேங்காய் உடைக்க மாட்டாங்க?
தேங்காய் உடைச்சா சத்தம் கேட்கும், ஊர்க்காரை வந்துடுவாங்க.
ஊருக்காரர் கிடையாது.
ஏன் உடைக்க மாட்டாங்க?
ஏன் உடைக்க மாட்டாங்கன்னா ஏன்
ஸ்ரீரங்கத்திலே ஸ்ரீரங்க ரங்கநாதனின் அவர் பள்ளி கொண்டிருப்பார்.
நிஷ்டையில் இருக்கிறாரு.
தூக்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதனை தேங்காய் உடைத்து சத்தம் கேட்டா கூட அவர் எழுந்து விடுவார் என்பதற்காக தான் தேங்காய் உடைக்க மாட்டாங்க.
தேங்காய் சார் பாலாபிஷேகம் செய்யாத கோயில் இருக்குன்னு எங்கே?
இருக்கு பால் எங்கே இல்லையே அங்கேதான்.
ஒரு கோயிலுக்கு பாலாபிஷேகம் கிடையாது. சமயபுரத்துடைய அம்மனுக்கு பாலாபிஷேகமே கிடையாது. ஏன் அதுக்கு பாலாபிஷேகம் கிடையாதுன்னா, சமயபுரத்துடைய அம்மனுடைய சிலை வந்து வேப்ப மர துகளால் செய்யப்பட்டது. பாலாபிஷேகம் செஞ்சால் சிலை கரைந்து விடும். அதனால தான் பாலாபிஷேகம் செய்கிறது கிடையாது. தெரியுதா? காரைக்குடியில் இருக்க முத்துமாரி அம்மனுக்கு தக்காளியில தான் அபிஷேகம்.
ஆமா ஆமா.
குற்றாலத்தில் இருக்கிற ஈஸ்வரனுக்கு ஊமத்தங்களுடைய அபிஷேகம். இப்படி ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒரு விதமான அபிஷேகங்கள் இருக்குது. அதனால உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
எல்லா கோயிலையும் விபூதி தான் கொடுப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் ஒரே கோயிலில் அன்றாட எரியக்கூடிய பிணத்தினுடைய சாம்பலை பிரசாதம் கொடுப்பா.
சாம்பலை கொடுப்பாங்க மதுரை மீனாட்சி அம்மனுடைய கோயிலில்.
எங்கே?
டேய்
மரியாதை வந்துடும். ஆனால் இவ்வளோ ஒரு புதிய புழுவனி எங்கே இல்லை.
டேய் அட டே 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 ஆ
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லையா? உஜ்ஜயினி மகா காளீஸ்வரர் கோயில் அங்கே தான் கொடுப்பாங்க.
அடே டே டே டே. எப்படா பிரம்மன் எழுதக்கூடிய டேய் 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 என்னை பாரு, டேய் இங்கே என்னை பாரு, என்னை திரும்பி பாரியா.
தெலுங்கானத்தில் இருக்கு. ஏ இதை யாராவது நம்புறீங்களா? மீனாட்சி அம்மன் கோயிலில்
மீனாட்சியுடைய வரலாறு உனக்கு தெரியுமா? மீனாட்சி அம்மன் கோயிலுடைய வரலாறு தெரியுமா?
மீனாட்சியோட
வரலாறு என்ன வரலாறு?
வரலாறு தெரியுமா உனக்கு?
சாமி, வரலாறு வரலாறு என்ன வரலாறு?
மீனாட்சி இன்னைக்கு அம்மனா இருக்குன்னா
எனக்கு அறிவியலே தெரியும்.
இல்லையா? மீனாட்சி இன்னைக்கு அம்மன் இருக்கு, மதுரை மீனாட்சி.
ஆமா அது தெரியும்
அதுக்கு முன்னாடி யார் தெரியுமா? சாதாரண கல் எந்த ஊர்ல கண்டெடுத்தாங்க தெரியுமா?
தெரியும்.
எந்த ஊர்ல?
அங்கதான்.
வண்டியூர் என்ற கிராமத்திலே சலவைத்துறையால் குளத்தில் கிடந்த கல்லு. சலவைத்துறையால் தினந்தோறும் துணிகள் வெளுத்து கொண்டிருக்கிறான். அப்படி வெளுக்க கொண்டிருக்கும் போது பெண்கள் அணியக்கூடிய மேலாடை, பால் படக்கூடிய ஆடை மேலாடை வெளுக்கின்ற போது கல்லு கருண பச்சையா மாறுகின்றது. உடனே பாண்டியவனாகப்பட்ட பறை சுட்டி கல்லுகளை ஆராய்ச்சி செய்கிறான். ஆராய்ச்சி செய்தவன் சொல்லிவிட்டான், இது ஒரு சாதாரண கல் அல்ல, இது ஒரு மரகதகள் கல் என்று சொல்லிவிட்டான். உடனே சிற்பியை வரவழைத்து மதுரை மீனாட்சி சிலையை சிலை வடிக்கிறார்கள். வடித்த பிறகு உடனே கர்ப்பகிரகத்தில் இருந்து விட்டார்கள்.
கற்பம் கலைஞ்சிருச்சா?
நாய் கர்ப்பகிரகம்னா கருவறையடா. அதற்கு அது மூக்கில் அணித்திருக்க ஒரு கல் எங்கே தெரியுமா?
நாகரத்ன கல் எங்கேருந்து கொடுக்கப்பட்டது தெரியுமா? அதுவும் புதுக்கோட்டையிலிருந்து கொடுக்கப்பட்டவன். அதுக்கு பொண்ணு கத்த தாலி செய்து நகை எங்கே கொடுக்குமா? அதுவும் புதுக்கோட்டையிலிருந்து கொடுக்கப்பட்டவன். ஆனால் தாலியை மட்டும் செய்கிறான் மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமாங்கல்யம் சென்று செய்யக்கூடிய திருமங்கல் இன்னைக்கு நாடை உழை. இதெல்லாம் நிறைய இருக்குது வரலாறு தம்பி. இதெல்லாம் பொய் பேச முடியாது, பொய் பேசவே முடியாது.
இவ்வளோ வேஜிரியே புதுக்கோட்டையிலேருந்து இந்த ஊருக்கு ரூட்டு சொல்லு.
ரூட்டா
இவ்வளோ வரலாறு மீனாட்சி கோயிலுக்கு அதை கொடுத்தாங்க, கல்லை கொடுத்தாங்க, திருமங்கலத்தில் ஜாதி செஞ்சாங்கன்னு. இந்த நாடகம் வச்ச ஊர் இருக்குல்ல கே புதுப்பட்டி, இதுக்கு ரூட்டை மட்டும் சொல்லு, நான் கிளம்புறேன்.
இதுக்கு அண்ணே எனக்கு தெரியாது என்ன, நான் நைட்டில் வண்டி தூங்கிட்டேனே.
அப்போ எல்லாமே
ரூட்டு சொல்ல வேணாம், எத்தனை கிலோமீட்டர்னு சொல்ல சொல்லு. எத்தனை கிலோமீட்டர் புதுக்கோட்டைக்கு இங்கேயும் எத்தனை கிலோமீட்டர்னு சொல்ல சொல்லுங்க.
ஏப்பா ஆ
மீனாட்சி அம்மன் கோயிலை போய் அளக்குறீங்க, ஸ்ரீரங்கம் கோயிலை போய் அளக்குறீங்க. இது எவனாவது நோட்டில் எழுதி வைப்பேன், அதை படிச்சுட்டு வந்து நீங்கள் சொல்லுவீங்க, அதை நாங்கள் கேட்டுக்கிறோம்.
பொறுமசாமி பொறுமசாமி சம்பளத்தில் 500 ரூபா சேர்த்தார்.
இல்லை என்னமோ இவர் தான் போய் அளந்த மாதிரி. ஏய் ஒன்னையும் அடிப்பேன், உன் கூட ரெண்டு பேர் உங்களை சொல்லடா.
என்ன யார் என்று கேட்டீர்கள்?
நீங்கள் யாரு கேட்குறேன்?
இவன் தான்.
யோசிக்கிறேன் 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 யோசிக்கிறேன்.
சொல்கிறேன். அப்பாவும் அம்மாவும் முடிவு பண்ணி ஊருக்காரங்கெல்லாம் முடிவு பண்ணி இவன் அதிசயமாக பிறந்தவன். அதிசயமாக பிறந்த பிள்ளை நான் தான்.
உங்களுடைய பெயர்?
பேரத்தேன் பேரை வைக்கிறதுக்காகத்தேன் கிட்டத்தட்ட 632 வண்டியை பூட்டிக்கிட்டு
எத்தனை வண்டி?
632.
632 வண்டின்னா மாடு எத்தனை மாடு?
கேட்கிறோம். அத்தனை மாடுகள்.
ஏய் எத்தனை மாடுன்னு சொல்ற? 600 அதெல்லாம் தெரியும்.
அப்ப நான் சின்ன பிள்ளை,
நீ சின்ன பிள்ளை, நீ வண்டி மட்டும் 632 வண்டி.
கணக்கெல்லாம் சொல்ல தெரியும்னா சொல்றாண்ணா.
மாடு எத்தனை மாடு? ஒத்த மாடு போட்டுனாங்களா ரெட்டை மாடா போட்டுனாங்களா?
பூட்டவே இல்லை, இழுத்துட்டு போனாங்க. போ, இவன் எதுக்குடா தூக்கத்தில் வந்து வந்து நீ பாடா படுத்துறியா?
ஆனா இவனை ஆஃப் பண்ற, நீ தான்
632 வண்டியை போட்டிக்கிட்டு போகும்போது
சரி.
ஊட ஒரு குடம் கடந்துச்சு, வண்டி ஊரம் திரும்பி வீட்டுக்கு வந்துருச்சு.
என்னய்யா இப்படி சொல்ற?
வெறும் குடமா இருந்துச்சா இல்ல தண்ணியோட இருந்துச்சா?
பெருங்குடம்.
அதனால திரும்பி இருக்கும்.
ஏன்னா ஒரு வண்டி திரும்பிச்சா இல்லை எல்லா வண்டியும் திரும்பிச்சா?
ஏய் அது எப்படி 632 வண்டி?
630.
ஆட சண்டாளைங்கள சண்டாளைங்கள.
மறுநாள் காலையில் 5 மணிக்கு பத்திட்டு போகும்போது
ஐயா எனக்கு ஒரு ஹாஃப் டைம் லீவு விடு.
சரி,
ஏன்
இந்த 632 வண்டி நீ எத்தனை வட்டம் சொல்றியோ? இதை நம்மளால ஏன் நீ முடிக்க மாட்ட?
இல்லை இப்போ முடிச்சிடறேன்.
எங்க தெரியும்னா
நீ முடிக்க
632 வண்டி அதிகாலை 5:30 மணிக்கு பூட்டிட்டு போகும்போது பாதையை மறந்து சீமக்கரூரில் போயிட்டாங்க. ரெண்டு பொம்பளையால காணோம்.
அந்த வண்டியில் போனவங்களை காணும். சரி
இல்லை தீமகலைக்குள்ள போனா வெளியே போயிருப்பாங்கடா.
திருப்பி அந்த பொம்பளையால ஏற்றிக்கிட்டு கோயிலுக்கு போகும்போது தான் குரங்கு கூட வந்ததுனால வண்டியை திருப்பிட்டு வந்துட்டாங்க.
சரி,
632 வண்டி திருப்பிருப்பாங்களே,
இப்போ வண்டியும் திரும்பி வந்திருக்குமே.
அது
632 வண்டி திருப்பிருப்பாங்களே.
ஏன் ஒரு வண்டியை திருப்பிட்டு வந்தானடா?
பயந்துருவாங்க.
பயந்துருவாங்களா?
திருப்பி கோயிலுக்கு போயிட்டாங்கண்ணே.
சாமி
ஆ
632 வண்டியும் கோயில்கிட்ட போகும்போது கோயிலை போய் பார்க்குறாங்க, அது பிள்ளையார் கோயில்.
அப்புறம் எப்படி கடை ஓட்ட முடியும்? சாமி நீங்க போயிடுறது நல்லது. இப்படியே நல்ல விதமா இருக்கும் போது,
சரி,
மாட்டை காண மாடு சென்னைக்கு போ.
இப்ப நல்ல விதமா இருக்கும் போதே நீங்க போயிடுறது ரொம்ப ஒரு நல்லது சாமி.
ஏய்யா,
இன்னும் கொஞ்ச நேரத்துல மாட்டை காணாம முடியா, அப்புறம் மாட்டை சென்னைக்கு போட்டதை காணாம முடியா, எதை எதை காணாம பண்றானோ நீங்க கோயிலவே காணாம முடியா.
கோயிலே காணாம.
காண விட்டுருவேன், காண விட்டுருவேன்.
ஏய் நீ ஆள் ஏழா அந்த ஆள்.
நீங்க ஆளுத இருந்தாலும் ஆளுகளை பொழ.